ஹாய் குழந்தைகளே, நான் உங்கள் ரதி. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலம்தானே? ஓகே குட்டி செல்லங்களா, இப்ப கதை கேட்கலாமா? ஒரு பசுமையான காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் குயில், குருவி, கிளி போன்ற பறவைகள் குடும்பமாக வாழ்ந்தன. ஒரு நாள் ஒரு மனிதன் கோடாரியுடன் வந்து அந்த மரத்தை வெட்ட நினைத்தான். பறவைகள் பயந்துவிட்டன. குருவி சொன்னது, அவன் மரத்தை வெட்டினால் நமக்கு வீடு இல்லாமல் போய்விடும். கிளி சொன்னது, நமக்கு மட்டுமல்ல, நிழலுக்கு வரும் மான், குரங்கு, அணில் எல்லாருக்கும் கஷ்டம் வரும். அப்பொழுது குயில் யோசித்தது, நாம் எல்லாம் சேர்ந்து இனிமையாக பாடுவோம். அவன் மனம் மாறலாம். அப்படியே எல்லா பறவைகளும் ஒன்று சேர்ந்து பாடின. முழு காடு இனிய சத்தத்தில் முழங்கியது. மரத்தை வெட்ட வந்த மனிதன் ஆச்சரியப்பட்டான். வாஃப், இப்படி இனிமையான பாடலை நான் எப்போதும் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த மரத்தை நான் ஒருபோதும் வெட்டமாட்டேன். இது பறவைகளின் வீடு என்று சொன்னான். பறவைகள் மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தன. மொரால்: குழந்தைகளே, மரங்கள் நமக்கு உயிர் மூச்சு. அவை பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வீடு. மரங்களை வெட்டாமல் காப்பது நம் கடமை. ஆமா குட்டீஸ், கேட்க மறந்துட்டேன். எல்லோரும் இன்னைக்கு ஒரு பழம் சாப்பிட்டீங்களா? ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை சாப்பிட்டிருந்தால் என்ன பழம் சாப்பிட்டீர்கள் என்று காமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஹார்ட் சிம்பல் கொடுக்கவும். குழந்தைகளே, நாளைக்கு நாம மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோட பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.